இதுவரைக்கும் இரங்காதிருப்பீர், எதுவரைக்கும் தூரமாயிருப்பீர்? எதுவரைக்கும் இரங்காதிருப்பீர், எதுவரைக்கும் தூரமாயிருப்பீர்? என்ன மறக்காதீங்க, என்ன மறந்துடாதீங்க, உங்க சமூகத்தை விட்டு என்னை தள்ளிடாதீங்க. என்னை மறக்காதீங்க, என்னை மறந்துடாதீங்க, உங்க பிரசன்னத்தை விட்டு என்னை தள்ளிடாதீங்க. எதுவரைக்கும் இரங்காதிருப்பீர், எதுவரைக்கும் தூரமாயிருப்பீர்? எதுவரைக்கும் இரங்காதிருப்பீர், எதுவரைக்கும் தூரமாயிருப்பீர்? தூரம் ஓடின நாட்களும் உண்டு, துணிகரமாய் வாழ்ந்த நாட்களும் உண்டு. தூரம் ஓடின நாட்களும் உண்டு, துணிகரமாய் வாழ்ந்த நாட்களும் உண்டு. ஆனாலும் விட்டு கொடுக்கலையே, கிருபையினால் மீட்டு கொண்டீரே. ஆனாலும் விட்டு கொடுக்கலையே, கிருபையினால் மீட்டு கொண்டீரே. எதுவரைக்கும் இரங்காதிருப்பீர், எதுவரைக்கும் தூரமாயிருப்பீர்? எதுவரைக்கும் இரங்காதிருப்பீர், எதுவரைக்கும் தூரமாயிருப்பீர்? கண்ணீரே எனக்கு உணவாயிற்று, பலனொன்றும் எனக்கு இல்லையே அப்பா. கண்ணீரே எனக்கு உணவாயிற்று, பலனொன்றும் எனக்கு இல்லையே அப்பா. என் ஜெபத்தை ஏற்றுக்கொண்டீரே, கண்ணீருக்கு பதில் தந்தீரே. என் ஜெபத்தை ஏற்றுக்கொண்டீரே, கண்ணீருக்கு பதில் தந்தீரே. கிருபையினால் மூடிக்கொண்டீரே, விலகாத நிழலானீரே.